நைட்டு 2 மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை பெரட்டுது, என்ன சொல்றேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் ஓடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சுதான் என் புருஷன் செத்து, மற்றபடி எதுவுமே இல்லை, சாராயம் குடிச்சுதான். 24 மணி நேரமும் சாராயம். அதுல என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல. என் புருஷனுக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. 2 மணிக்குல இருந்து வயிற்று பெரட்டுது, கொலையை பெரட்டுது, கண்ணு வலிக்குது, கண்ணே எனக்கு தெரியல, காதே எனக்கு கேட்கல அப்படின்னு தான் சொல்லிச்சு.
இங்க இருக்க ஆட்களோட நிலைமை வந்து தற்போது நல்லதா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகற்றம் வந்து கம்மி ஆகிற வரைக்கும் வந்து சூழ்நிலையில ரெடி பண்ற வரைக்கும் இங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போறோம். ஸோ எவ்விதமான டெத் வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகல.
கடைசியில பார்த்தா நாங்க நல்லாதான் இருக்குதுன்னு நினைச்சோம். அது சஞ்சீவி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே அவர் எப்பயா இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. என் புருஷனுக்கு சாராயம் குடிச்சு என்ன மாதிரி யாருக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, இதுவே என்னோட கடைசியா இருக்கட்டும், எந்த பிள்ளைகளும் இது மாதிரி அனாதை ஆகக்கூடாது, அப்ப இல்லாத பிள்ளைங்களும் ஆகக்கூடாது. நாத்தனா பையனும் சாராயம் குடிச்சுதான் அவனும் இறந்துட்டான். அரியா பிள்ளைங்க அதுங்க 2 குழந்தைங்க இருக்குதுவ. ஐயோ அது 2 பேரும் இங்க, இவங்க மட்டும் இல்லை இன்னும் 2 பேர் வேற கருணாபுரத்துல சேர்த்துட்டாங்க. இனிமேல் சாமி சாராயம் விற்க கூடாது, சாராயத்தால எந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது. ஐயோ சாமி, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க, எங்களை மாரி யாரும் இது மாதிரி ஆகக்கூடாதுங்க. எல்லா குடும்பத்தையும் நீங்க தாங்க பாதுகாக்கணும்.
வயிறு எரியுது எரியுது எரியுதுன்னு கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா. நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு நடந்துக்கிட்டு மணி 12 மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு ஜிஹெச் கொண்டு போனேன். என்னடா குடிச்சேன்னா சாராயம் தாம்மா குடிச்சேன், வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது, வயிற்றை பெரட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது. வேறப்பா அங்கே தூக்கிட்டு போன உடனே அங்கே போதையாக்குறான், ஒன்றும் பார்க்க முடியாதுமா.
கள்ளக்குறிச்சியா கள்ளச்சாராய குறிச்சியா அப்படிங்கிற அளவுக்கு கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கருணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல விஷச்சாராயம் ஒரு ஆறாக ஓடி இருக்கு. அதாவது கள்ளச்சாராயம் வந்து விஷமாக மாறி ஒரு மிகப்பெரிய ஆறாக ஓடி இருக்கு. அதில் 25 வதிக்கு மதிக்கப்பட்ட பிரவீன் என்ற வாலிபர் முதல் முதலாக 19ஆம் தேதி காலை 5 மணிக்கு அவர் தொடர்ச்சியாக வயிற்று வலி மற்றும் கண் தெரியல, கண்ணில் கடுமையான எரிச்சல், காது கேட்காம இருக்கு, தொடர்ச்சியாக வயிற்று போக்கு, இந்த சிம்டம்ஸோட அவர் வந்து வீட்டில் சொல்லியிருக்காரு. இதை பார்த்து, இவருடைய நிலையை பார்த்து பரிதவித்த குடும்பத்தினர் வந்து அவரை உடனடியாக ஆட்டோவில் எடுத்துட்டு போய் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சேர்க்கிறாங்க. அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சில வினாடிகளிலே, சில மணித்துளிகளிலே அவர் வந்து துள்ள துடிக்க இறந்து விடுகிறார். இவரை தொடர்ந்து அதே அந்த கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சேகர், சுரேஷ் போன்ற அவருடைய உறவினர்கள் தொடர்ச்சியாக உயிரிழக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது கள்ளக்குறிச்சி ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, கள்ளச்சாராயம் அறிந்து விஷச்சாராயம் அறிந்து இவர்கள் உயிரிழக்கல, இவர்களுக்கு வேறு சில உபாதைகள் இருக்கு, இந்த மாதிரி வீணான வதந்தியை பரப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு. அவர் பேசி கொண்டிருக்கும் போதே சில மணித்துளிகளில் முதலமைச்சர் அலுவலகம், அதாவது சிஎம்ஓ அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கையை வெளியிடுது. அதாவது தமிழக அரசு கள்ளச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும், இந்த கள்ளச்சாராய சாவில் மறந்தவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடுது.
இங்க இருக்க ஆட்களோட நிலைமை வந்து தற்போது நல்லதா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகற்றம் வந்து கம்மி ஆகிற வரைக்கும் வந்து சூழ்நிலையெல்லாம் ரெடி பண்ற வரைக்கும் இங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போறோம். ஸோ எவ்விதமான டெத் வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆக.
கலெக்டர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, முதலமைச்சர் அலுவலகம் வேறொரு விஷயத்தை சொல்லுது. இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. ஸோ இது அந்த மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு இடையில தமிழக அரசு அந்த மாவட்ட கலெக்டரை மாற்றிருக்காங்க, எஸ்பியை மாற்றிருக்காங்க, அந்த மதுவிலக்கு பிரிவில் பணியாற்றிய காவல்துறையினரை கூண்டோட மாற்றி அவர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஒரு சஸ்பெண்ட் நடவடிக்கை வந்து ஒரு சரியான நடவடிக்கை அல்ல, ஒரு சரியான தீர்வு அல்ல அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஏற்கனவே வந்து இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கைகளை வந்து கண்டிச்சிருக்கு. இது வந்து விசாரணையின் ஒரு பகுதி அப்படின்னு தான் நீதிமன்றம் கருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி நேரில் சென்று இறந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தி அனுதாபங்களை தெரிவித்து அதிமுக ஒரு குழந்தையுடைய பள்ளி கல்வி செலவை ஏற்படுத்தியிருக்காங்க, அவர்களுக்கு வீடு வழங்குவதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போயிருக்காரு, சசிகலா போயிருக்காங்க, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் போயிருக்காங்க. தற்போது தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் நடிகர் விஜய் அவர்களும் வந்து கள்ளக்குறிச்சியை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கிவிட்டார். இப்படி எல்லா தலைவர்களுமே வந்து கள்ளக்குறிச்சியில் முகாமிட்டு இருக்கும்போது தமிழக முதல்வர் செல்லாதது உண்மையிலே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது. ஏனென்றால் ஒரு தேர்தல் அப்படின்னு நினச்சின்னா அந்த தொகுதியில் நீங்கள் எத்தனை அமைச்சர்களை நியமிக்கிறீங்க, ஒரு வட்டத்துக்கு ஒரு அமைச்சரை பொறுப்பாக போடுறீங்க, ஒரு வார்டுக்கு ஒரு அமைச்சரை பொறுப்பாக போடுறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் 38 உயிர்கள் துள்ள துடிக்க இறந்திருக்கு. அவர்கள் எல்லாம் அன்றாட தின கூலிகள், அதாவது மூட்டை தூக்குறவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்மணிகள் சொல்கிறாங்க. அவருடைய உடல் வந்து அந்த களைப்பு நீங்குவதற்காக அவர்கள் குடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குடிப்பதை நம்ம நியாயப்படுத்தி நம்முடைய பதிவு கிடையாது. ஆனாலும் அவருடைய அடிமட்ட லெவலில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் அவரால் சென்று அந்த டாஸ்மாக்கில் 200 ரூபாய் 250 ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாது. அவருடைய ஒரு நாள் சம்பளமே 400 ரூபாய் 500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் சமூக வலைதளங்களில் வருது. ஸோ இதையெல்லாம் நம்ம அடிப்படையில் பார்க்கும்போது அவர்கள் குறைந்த விலையில் எங்கே மது கடைக்கும் தேடி அலைஞ்சு இந்த கள்ளச்சாராயத்தை, விஷமாக மாறிய கள்ளச்சாராயத்தை வந்து பருகியிருக்காங்க. முதல்ல அந்த குடும்பத்தினருக்கும் அந்த பெற்றோரை இழந்து வாடுகின்ற அந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக்கிறோம். இந்த சம்பவம் எப்படி நடந்தது அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. கள்ளக்குறிச்சியா கள்ளச்சாராய குறிச்சியா? அந்த அளவுக்கு அந்த பகுதியில் அந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கள்ளச்சாராயம் வந்து வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பகுதி பெண்மணிகள் முன்னணி யூடியூப் தொலைக்காட்சிக்கு நேரலையில் கொடுக்க பேட்டியெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதிலெல்லாம் ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, இங்கு 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் கிடைக்குங்க, வீட்டுக்கு பேப்பர் பால் போடுற மாதிரி கள்ளச்சாராயம் வந்து கொடுக்குறாங்க. நாங்கள்லாம் இடையில வந்து இந்த கள்ளச்சாராயத்தை தடுக்கணும்னு நினச்சி ஒரு முயற்சி எடுத்தால் எங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் புகார் கொடுக்க காவல் நிலையத்தை போனாலே காவல் நிலையத்திலேருந்து கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்லிடுறாங்க, இந்த ஆள் உன் மேலே புகார் கொடுக்க வருது அப்படின்ட்டு. ஸோ அதனால் எங்கள் குடும்பம் பிள்ளை குட்டிகள் பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதையுமே செய்கிறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிகவும் சாதாரண ஒரு குடிமகன்கள், அவர்களுக்கு எந்த ஒரு பின்புலம் இருக்காது, கண்டிப்பாக அவங்க பயப்படத்தானே செய்வாங்க. ஸோ அவர்களுடைய நியாயம் இருந்தாலும் பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? தமிழக அரசுகிட்ட தான் இருக்குது. தமிழக அரசுகிட்ட தான் இந்த அதிகாரம் மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு என்ன சொல்கிறீங்க? 40க்கு 40ன்னு டார்கெட் வச்சு ஜெயிக்கிறீங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன சொல்கிறீங்க? 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு டார்கெட் பேஸ்டு ஒரு அரசியலாக தமிழக அரசியல் போயிட்டோ அப்படின்னு தெரியும். டார்கெட் நம்ம எங்கே வைப்போம்? ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில், ஒரு கார் கம்பெனியில் இந்த மாதம் 100 கார் விற்கணும், 200 கார் விற்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் வைப்பாங்க. அது லாப நோக்கில் செயல்படக்கூடிய ஒரு வியாபாரம், வர்த்தகம். பட் அரசியலில் 200 தொகுதியில் நாங்கள் வச்சிருவோம் அப்படின்னா எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது 234 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 120 தொகுதிகளில் வெற்றி பெற்ற தமிழக கட்சியில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைத்துவிடும். ஆனால் 200 தொகுதிகளில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்றது வந்து எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணுமா, அல்ல எதிர்கட்சிகளே செயல்பட முடியாத ஒரு நிலையை உருவாக்கணும்னு சொல்லி ஸ்டாலினுடைய அரசு விரும்புதா அப்படின்னு தெரியல. ஏனென்றால் இதே மனநிலை தான் மோடிட்டையும் இருந்தது. மோடி என்ன சொன்னார்? ஆப்கா பார் 400 பார் அப்படின்னாரு. அதாவது உளவியல் ரீதியாக மக்களை 400 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லி தேர்தலுக்கு முன்பே தயார்படுத்தினார். ஸோ அதே பாணியைத்தான் ஸ்டாலின் வந்து பின்பற்றுகிறார். ஸ்டாலினும் ஒரு மோடியாக மாறிக்கொண்டு வருகிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எனக்கு எழுந்திருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு 200 தொகுதிகளை நான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எவ்வளவு ஜெயிக்கும், அதிமுக பாஜக எவ்வளவு ஜெயிக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ 200 தொகுதிகளில் 2026 தேர்தலில் திமுக வெற்றி பெறுமான்னு எனக்கு கேட்டிங்கன்னா, சீமான் அவருடைய வாய்ப்பு பாணியில் சொல்லணும்னா வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா மக்கள் மிகப்பெரிய அவதிக்குள்ளாயிட்டு இருக்காங்க. அது வந்து கண்கூடாக தெரியுது. சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் சீர்குலைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம் கருணாபுரத்தில் எப்படி நடைபெற்றது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு யார் யார் மூல காரணம், இதனை விற்பனை செய்தது யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். செல்வராஜ் என்ற கண்ணுக்குட்டி, இவர் வந்து கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் தன்னுடைய குடிசை வீட்டில் இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கிட்டு வந்த விஷச்சாராயம் மாறிய அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி வந்து பாக்கெட்டில் கெட்டி 3 சாக்கில் அடைச்சிருக்காரு. ஒவ்வொரு சாக்குலையும் பார்த்தீங்கன்னா 200 பாக்கெட், மொத்தம் 600 பாக்கெட்டுகள். ஓகேவா?
இவரை போலீஸ் கைது செய்யும் போது இவர் கிட்டத்தட்ட 205 பாக்கெட்டுகளை வித்துட்டார். பேலன்ஸ் தான் போலீஸ் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கு. இந்த கண்ணுக்குட்டி என்ற செல்வராஜுக்கு இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுக்கிறது யாரு, இந்த கள்ளச்சாராயத்தை கொடுக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னத்துறை அப்படிங்கிறவர் தான். இந்த சின்னத்துறை மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு. இந்த சின்னத்துறை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த மெத்தனால் வந்து பெரிய பெரிய லாரியில் பெரிய பெரிய அளவில் கேன்களில் கொண்டு செல்லப்படும். இதை வந்து அந்த நிறுவனங்களிடமிருந்து பேசி முறைகேடாக, அதாவது அவர்களிடமிருந்து முறைகேடாக அதை வாங்கி கொண்டு வந்து அதை வந்து இந்த கள்ளச்சாராயத்தில் கலந்து அந்த மெத்தனால்ங்கிற அளவை வந்து அளவுக்கு அதிகமாக போயிட்டால் அது வந்து விஷமாக மாறிடும். இந்த மெத்தனாலுடைய மிக முக்கியமான என்ன வேலை செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு போன உடனே உடலில் எரிச்சலை ஏற்படுத்தி திசுக்களை அழிக்க ஆரம்பித்துடும், ஒரு குமட்டலை ஏற்படுத்தும். அதற்கப்புறம் கண் தெரியாது, காது கேட்காது. அதற்கப்புறம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழந்து இடையில் கடைசியில் வந்து மரணத்தை விளைவிக்கும். இதில் இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அந்த குடித்தவர்கள், அந்த மெத்தனாலை பருகியவர்கள் படக்கூடிய அவதி தான் மிகப்பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, துள்ள துடிக்க செத்துட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் கஷ்டப்படுவார்கள் அப்படின்னு. ஏன்னா அந்த உடல் உறுப்புகளை அது வந்து கொன்றுவோம், சாகடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சின்ன துறை தான் இந்த இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மெத்தனாலை வாங்கி வந்து போதை மக்களுக்கு வந்து அதிக அளவு ஏற்படணும். அதாவது எப்பவுமே இந்த கண்ணுக்குட்டி என்ற செல்வராஜ் விற்கக்கூடிய இந்த போதை, அந்த விஷச்சாராயத்துக்கு, அந்த சாராயத்துக்கு ஒரு மவுஸ் உண்டான். ஏன்னா அந்த 60 ரூபா தான் அது பாக்கெட்டான். 60 ரூபாலேருந்து 50 ரூபா அந்த ரேஞ்ச் தான் அவர் வந்து விற்றுருக்காரு. அந்த பாக்கெட்டை குடித்தா நல்ல போதை இருக்குமா. ஸோ அதனால அவருக்கு என்று தனியாக கஸ்டமர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர்கிட்ட நிறைய பாக்கெட்டுகள், கிட்டத்தட்ட 205 பாக்கெட்டுகளை வந்து அவர் விற்றுருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை குடித்து அதனால் வந்து பாதிப்படைந்து ஆஸ்பத்திரிகளில், அதாவது முண்டியம்பாக்கம் ஆஸ்பத்திரி, விக்கிரவாண்டி, சேலம், திருவண்ணாமலை இந்த மாதிரி ஆஸ்பத்திரிகளில் அட்மிட் ஆனவர்கள் மொத்தம் 135 பேர் தான். இன்னும் 70 பேருடைய நிலைமை என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி போலீஸில் சொல்கிறாங்க. அந்த 70 பேர் யார் யார் அப்படின்னு சொல்லி அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த சின்னத்துறை வந்து போலீசார் வந்து வலைவீசி தேடிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன் வந்து இதில் உளவுத்துறை கோட்டை விட்டு விட்டது, உளவுத்துறை வந்து செயலிச்சு போய்விட்டதா? முன்னணி வந்து யூடியூப் சேனல்கள்லாம் அங்கே போய் அங்கே பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அதில் ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, இங்கே 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் கிடைக்கும், பேப்பர் போடுற மாதிரி வீட்டுக்கு கொண்டாந்து போடுறான், பால் பேப்பர் போடுற மாதிரி வீட்டிலே கொண்டாந்து கொடுக்குறான். மேலும் இவர்கிட்ட இருந்து வாங்கி அந்த கள்ளச்சாராயத்தை விற்று கொடுத்தா ஒரு நாளைக்கு 1000 ரூபா கமிஷன் கொடுக்குறான். ஸோ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக அமைந்தவர்கள் செயல்படுறாங்க. இவர்கள் மேலே நாங்கள் புகார் கொடுக்க போனோம்னா புகார் கொடுத்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க எங்களை தேடி வந்து மிரட்டுறாங்க. யார் புகார் கொடுத்தா அப்படிங்கிற தகவல் அவங்களுக்கு போயிருது. ஸோ இதில் காவல்துறை வந்து சரியாக செயல்படலை, காவல்துறைக்கு ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. மேலும் காவல்துறை யார் கையில் இருக்குது? முதலமைச்சர் கையில் இருக்குது. ஏற்கனவே கடந்த ஆண்டு மரக்காணத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய விபத்தில் கிட்டத்தட்ட 23 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதிலேயே வந்து தமிழக அரசு வந்து எந்த பாடமும் படிக்கலை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 38 பேர் வந்து தொடர்ச்சியாக உயிரிழந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய விஷயம், தமிழகமே சோகத்திற்குள்ளாயிருக்கு. திமுக அரசு சமூக நீதி சமூக நீதின்னு பதவியேற்ற நாள்ல இருந்து சமூக நீதியை கலைஞர் கூட இந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியாது. பதவியேற்ற நாள்ல இருந்து சமூக நீதி சமூக நீதின்னு சொல்லி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அதான் உண்மை. ஸோ சட்டம் ஒழுங்குல தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் கவனம் செலுத்தணும். காவல்துறையை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கண்ட்ரோலுக்குள்ள வச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதை தவிர்க்க வேண்டும். சமூக நீதிக்காக முதலமைச்சர் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் செய்து விட்டார். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் நீங்கள் செய்த விஷயங்களுக்கு கரும்புள்ளி வைத்தது போன்ற இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து அமைந்து விட்டது. நீங்கள் 3 ஆண்டுகள் போட்ட எல்லா எஃபர்ட்டுமே இந்த ஒரு விஷயத்தில் அடிபட்டு போயிடுச்சு. வெற்றி பெறுவது பெரிதல்ல, அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது மிக கடினம் சொல்லுவாங்கல்ல. ஒரு நல்ல பேர் வாங்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, மிகவும் கடினமான விஷயம். ஆனால் அந்த நல்ல பேரை வந்து தக்க வைத்துக்கணும்னு சொல்லுவாங்க பெரியவர்கள் எல்லாம். ஸோ அந்த விஷயம்தான் வந்து திமுகவுடைய இந்த விசச்சார இதில் வந்து நடந்திருக்கு. ஸோ முதல்வர் அதி தீவிர கவனம் செலுத்தணும். என்னுடைய ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காரு, தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்காங்க, சசிகலா வந்திருக்காங்க, இபிஎஸ் எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் முதல்வர் வந்து வராதது மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்கிறது. கண்டிப்பாக அவர் நேரில் வந்து மக்களை சந்திருக்கணும். ஏன்னா செத்திருக்கிறது 3-4 பேர் கிடையாது, கிட்டத்தட்ட 38 பேர். இன்னமும் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் 16 பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு செய்தி வருது. நியூஸ் 7ல் அதை ஃப்ளாஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னமும் சாவு எண்ணிக்கை, உயிரிழப்புகள் அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து எல்லாருக்கும் ஏற்படுது. ஒரு குழந்தை 2 பேர், என்னுடைய அப்பா அம்மா 2 பேருமே இறந்துட்டாங்க, எனக்கு தங்க இடம் இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் வசிக்கிறோம், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த 2 குழந்தைகளுடைய பாட்டி வந்து கூக்குரல் இடுது. அவர்களுக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு வந்து மாதந்தோறும் 5000 ரூபாய் கொடுக்கப்படும், அவர்களுடைய கல்வி செலவை அதிமுக வந்து ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக பேசினார். அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத விஷயம். பட் ஆனால் எல்லாருமே எல்லா தலைவர்களுமே வந்து செல்லும்போது கண்டிப்பாக முதல்வர் வந்து செல்லணும். வந்து செல்லாதது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தான் எனக்கு தருது. கண்டிப்பாக அவர் வந்து மக்களை சந்திக்கணும், சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கணும். எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா செத்தது வந்து 38 பேர். கண்டிப்பாக முதலமைச்சர் மேலே விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா போனது உயிர்கள், சாதாரண விஷயம் உயிர்கள். ஸோ அதற்கு கண்டிப்பாக எதிர்ப்புகள். அதையெல்லாம் மீறி மக்கள் மனதை நீங்கள் மீண்டும் வெல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கருணாபுரம் என்ற பகுதிக்கு சென்று மக்களை நேரில் சந்திக்கணும். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சிக்கு தன்னுடைய பயணத்தை தொடங்கிவிட்டார். அவர் ஆன் the வேல இருக்கார். எப்பொழுதும் வந்து அவர் வந்து எந்த நொடிப்பொழுதிலும் அவர் வந்து கள்ளக்குறிச்சியை சென்றடைந்து விடுவார். கிட்டத்தட்ட தற்போது 21 பேருடைய உடல் மொத்தமாக அந்த கோமிகி ஆற்றின் கரையில் வந்து அடக்கம் செய்யப்படுகிறது. இயற்கைக்கே பொறுக்கவில்லை என்று தெரியவில்லை, மிகப்பெரிய மழை வந்து இப்போ அந்த பகுதியில் பெய்து கொண்டிருக்கிறது. மேலும் 3 பேருடைய உடல் அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. ஸோ மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குது எனக்கெல்லாம். திமுக அரசு 3 ஆண்டுகளில் பெற்ற பெயரை, நற்பெயரை இந்த ஒரு விஷயம் வந்து அவர்களுடைய எல்லாத்தையுமே சிதறடிச்சிட்டு அவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது கார்பரேட்டில் ஒரு விஷயம் சொல்லுவோம், சிஏபிஏன்னு சொல்லுவோம், காப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டிவ் ஆக்ஷன், ப்ரிவென்டிவ் ஆக்ஷன். அதாவது கரெக்டிவ் ஆக்ஷன் இப்போ போயிட்டு இருக்கு, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் படைகளை எங்கே போடுறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கருணாபுரம் முழுக்க பல ஆயிரம் போலீஸார்கள் வந்து பந்தோபஸ்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து கரெக்டிவ் ஆக்ஷன் என்ன பண்ணணும் என்ன அப்படின்னு போடுறீங்க. ப்ரிவென்டிங் இதை பண்ணாமல் அதே இனிமேல் இந்த கள்ளச்சாராய விபத்துக்கள், கள்ளச்சாராய சாவுகள் ஏற்படாமல் இருக்காங்கன்னா ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த விஷயங்களை வந்து தமிழக அரசு வந்து முன்னேற்கணும். அந்த காப்பா சிஏபிஏ அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த விஷயத்தில் தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் சந்திச்சிருக்கு. ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு கள்ளக்குறிச்சி விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் சறுக்கி இருக்கு, மக்களுடைய அதிருப்தியை பெற்றிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு திரை பிரபலங்கள் GV Prakash போன்றவர்கள்லாம் வந்து தன்னுடைய கருத்துக்களை வலைதளங்களில் மிக பெரிய அளவில் வந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே தன்னை ஒரு சமூக பொறுப்பாளன் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய நடிகர் சத்யராஜ், நடிகர் சூர்யா போன்றவர்கள்லாம் எந்த ஒரு கருத்தையுமே இதுவரைக்கும் தெரிவிக்கல. நாம் தமிழருடைய நிறுவன தலைவர் சீமான் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தண்டனையா, ஆட்சியாளர்களுக்கு தண்டனை இல்லையா அப்படிங்கிறதுல அவர் தன்னுடைய ஒரு 4 பக்க அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கார். மிகப்பெரிய விஷயம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை திமுக அரசு இனிமேலாவது விழித்து கொள்ள வேண்டும். அதாவது நிர்வாக பணிகளில் கவனம் செலுத்துங்க. சமூக நீதியை காத்தது போதும், நிர்வாக பணிகளில் வந்து கவனம் செலுத்தி மக்களுடைய தேவைகள் என்ன, மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் அன்ற விஷயத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்தி மக்களின் மனதை வெல்ல பாருங்க. இல்லை என்றால் இனி வரும் காலங்களில் திமுக அரசு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.